ஆ. வேணாம் வேணா வெளியே போகிறோம், நாய்ஸ் வரும். கல் எடுத்தீங்களா இல்லையா?
பரவாயில்ல சார்.
தண்ணி தான் வெயில் டைம்ல.
கடவுள் தான் என்ன காப்பாற்றுவார்.
மாலை வணக்கம். அரசு ஆய்வக நுட்புணர் சங்கத்தின் நீண்ட நாள் கோரிக்கையின் மீது அரசு உரிய நடவடிக்கை எடுக்கும் பொருட்டு இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தப்படுகிறது. மருத்துவர், செவிலியர், மருந்தாளுநர் போன்ற அனைத்து பணியாளர்களுக்கும் இரண்டு மற்றும் நான்கு கட்ட பதவி உயர்வு இருக்கும் நிலையில் ஆய்வக நுட்புணர்களுக்கு மட்டும் ஒரு கட்ட பதவி உயர்வு மட்டுமே வழங்கப்பட்டு வருகிறது. ஆய்வக நுட்புணர்களின் இரண்டாம் கட்ட பதவி உயர்வு பணியிடமான தலைமை ஆய்வக நுட்புண அலுவலர் பணியிடங்களை விரைவாக உருவாக்கி நிரப்பிட கேட்டுக்கொள்கிறோம். காலமுறை ஊதியத்தில் நேரடி நியமன நேரடி நியமனத்தில் நியமிப்பதற்காக மருத்துவ பணியாளர் தேர்வு வாரியம் மூலம் கடந்த மாதம் வெளியிட்டுள்ள எம்ஆர்பி நோட்டிஃபிகேஷனில் வெயிட்டேஜ் முறையை ரத்து செய்துவிட்டு மாணவர்களுக்கு பயன்பெறும் வகையில் எழுத்து தேர்வை அமல்படுத்த வேண்டும் எனவும் இதன் மூலம் கேட்டுக்கொள்கிறோம். கல்வி தகுதியினை பிஎஸ்சி எம்எல்டி பார் டிஎம்எல்டி என நிர்ணயம் செய்திடுமாறும் கேட்டுக்கொள்கிறோம். அத்தியாவசிய பணியிடமான இரத்த வங்கிகளில் காலமுறை ஊதியத்தில் புதிய பணியிடங்களை உருவாக்கிட கேட்டுக்கொள்கிறோம்.
சார், அரசு சார், இந்த ஆய்வக பணியாளர்கள் எவ்வளோ பேர் இருக்காங்க? எங்கெங்கெல்லாம் அவங்க இருக்காங்க?
அதாவது ஆய்வக நுட்புணர்களின் பணியானது அனைத்து மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகளிலும் அரசு தலைமை மருத்துவமனை மற்றும் மருத்துவமனைகளில் பொது சுகாதாரம் மற்றும் நோய் தடுப்புத்துறை ஆகியவைகளில் வந்து ஆய்வக நுட்புணர் பணியிடங்கள் வந்து இருக்கு. இன்னைக்கு அதில் புதிய புதிதாக உருவாக்கப்பட்டுள்ள பதினோரு மருத்துவக் கல்லூரி உட்பட வேலூர், தேனி ஆகிய மருத்துவக் கல்லூரிகளில் காலமுறை ஊதியத்தில் பணியிடங்கள் நிரப்பப்படாமல் தொகுப்பூதியத்தில் நிரப்பப்படுறதால பணிகள் வந்து தொய்வு ஏற்படுது. அரசாங்கம் இதை கவனத்தில் கொண்டு உடனடியாக காலமுறை ஊதியத்தில் பணியாளர்களை நியமிக்க வேண்டும்.
சார், ஒரு கட்ட பதவி உயர்வுனா என்ன மாதிரி சார்?
அதாவது அனைத்து பணியாளர்களுக்குமே, மொத்த அரசாங்கத்தில் உள்ள அரசு பணியாளர்கள் அனைவர்களுக்குமே த இது ப பணிமூப்பு அடிப்படையில் இரண்டு கட்ட அல்லது மூன்று கட்ட பணி பதவி உயர்வு வழங்கப்படுது. உதாரணமாக மருத்துவர்களுக்கு assistant professor, associate professor, professor, H O D ஆகிய நான்கு கட்ட பதவி உயர்வு வருது. அதே மாதிரி ஃபார்மசிக்கு pharmacist, chief pharmacist, M S O medical store officer அப்படிங்கிற மூன்று கட்ட பதவி உயர்வு இருக்கு. ஆய்வு நுட்புணர் நிலை ரெண்டுக்கு மட்டும்தான், நிலை ஒன்றுங்கிற ஒரே ஒரு பதவி உயர்வு தான் இருக்கு. அதை வந்து நாங்கள் அடுத்த கட்ட பதவி உயர்வாக கிட்டத்தட்ட ஒரு ஆறு எட்டு வருஷமாக அரசாங்கத்தோட தொடர்ச்சியாக அதை வச்சு பேசிக்கிட்டு இருக்கோம். அது தொடர்பாக வழக்கு ஒன்று போட்டோம். அரசாங்கம் பரிசீலிக்கணும்னு சொல்லி வழக்கில் உத்தரவு வந்தது சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையிலிருந்து. இது வரைக்கும் அதை பற்றி பரிசீலனை பண்ணாமல் அந்த பணியிடங்கள் உருவாக்கப்படாமலும் இருந்து வருகிறது. எனவே எங்களுக்கான ரெண்டாம் கட்ட பதவி உயர்வு முற்றிலும் மறுக்கப்பட்டு வருகிறது.
எவ்வளோ பேர் சார் டோட்டலாக இருக்காங்க?
இது தொடர்
எவ்வளோ பேர் மொத்தம் இருக்காங்க ஆய்வகத்தில்? எவ்வளோ பேர் ஆமாம், பணி ஆமாம், பணியிடங்களில் எவ்வளோ பேர் இருக்காங்க?
சர்வீஸில் கேட்குறீங்களா சார்? வேலை இல்லாமல் சர்வீஸில்
புதுசாக எவ்வளோ பேர் தேவை?
மொத்த மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை மற்றும் அரசு மருத்துவமனை தலைமை மருத்துவமனைகளில் ரெண்டாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தாறு மருத்துவ ஆய்வு நுட்புணர்கள் இருக்கிறாங்க. இந்த எண்ணிக்கை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு உள் மற்றும் புற நோயாளிகளின் எண்ணிக்கைக்கு ஏற்ப உருவாக்கப்பட்டது. இப்போ வந்து பேஷண்ட் உள் மற்றும் வெளிநோயாளிகளின் எண்ணிக்கை வந்து அதிகமாக உருவாக்கப்ப வந்து வந்துக்கிட்டு இருக்கிறதுனால அதற்கு தகுந்த பணியிடங்கள் உருவாக்கப்படலை. எனவே நாங்கள் அரசுக்கு பல முறை அதன் மீது கோரிக்கை வைத்திருக்கிறோம். மற்றும் இருபத்தி நாலு மணி நேரமும் இப்போ மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனைகள் வந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்கு, ஆய்வகங்களும் செயல்படுது. அதற்கு தகுந்த பணியிடங்களும் உருவாக்கப்படாமல் ஏற்கனவே பணியில் உள்ள ப பணியாளர்களை வைத்து இருபத்தி நாலு மணி நேரம் ப இது பயன்படுத்துறதுனால பணியாளர்களுக்கு பணிச்சுமை ஏற்படுது. முப்பத்தி ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட ப பயிற்சி பெற்ற மா மாணவர்கள் வந்து காலமுறை ஊதியத்திற்கு காத்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு வந்து பணி வழங்கணும். நம்ம வந்து நிறைய வாட்டி கோரிக்கை வச்சிருக்கோம். அரசு தொகுப்பூதியத்தில் வழங்குறதுலேயே குறிக்கோளாக இருக்காங்க. இதை அரசு அட்லீஸ்ட் கருத்தில் கொண்டு உடனடியாக காலமுறை ஊதியத்தில் வந்து பணியிடங்கள் நிரப்பப்படணும்.
இது தொடர்பா துறை கிட்ட கேட்டபோது துறை அதிகாரிகள் என்ன சொல்றாங்க உங்களோட கோரிக்கைக்கு?
அனைத்து கோரிக்கைகளும் தொடர்பாக சுகாதாரத்துறை உயர்திரு சுகாதாரத்துறை முதன்மை செயலாளர் அவர்களும் மாண்புமிகு சுகாதாரத்துறை அமைச்சர்களும் இயக்குநர்களும் நாங்கள் வந்து முறையிடும் பொழுது ஃபைனான்ஸில் சில இது பிரச்சனைகள் இருக்கிறதுனால உடனடியாக காலமுறை ஊதியத்தில் எங்களால் பணியிடங்கள் உருவாக்கப்பட முடியலை. அதனால் தொகுப்பூதியத்தில் வந்து ஒவ்வொரு மருத்துவக் கல்லூரிகளிலும் மற்றும் வந்து மருத்துவமனைகளிலும் காலமுறை ஊதியத்துக்கு பதிலாக தொகுப்பூதியத்தில் நாங்கள் நியமிக்கிறோம், வருங்காலங்களில் நியமிப்போம்னு சொல்கிறாங்க. இது வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு ஆண்டுகள் ஆகிவிட்டது. இன்றும் காலமுறை ஊதியத்தில் எந்த ஒரு பணியிடமும் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையிலும் அரசு தலைமை மருத்துவமனைகளிலும் நிரப்பப்படவில்லை.
இந்த கோரிக்கையை வலியுறுத்தி ஏற்கனவே போராட்டம், ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அடுத்து என்ன கண்- என்ன பண்ண போறீங்க இந்த பிரஸ் மீட்க்கு அப்புறம்?
ஏற்கனவே நாங்கள் அரசாணை இருநூத்தி அறுபத்தி ரெண்டை ரத்து பண்ணணும், இரண்டாம் கட்ட பதவி உயர்வு பணியிடத்தை உருவாக்கணும்னு சொல்லிட்டு கடந்த அக்டோபர் மாதம் ராஜரத்ன ஸ்டேடியம் அருகில் வந்து ஒரு உண்ணாவிரதத்தை வந்து நம்ம நடத்தினோம். அந்த உண்ணாவிரதத்துக்கு அப்புறமும் அரசு வந்து எந்தவித இதையும் முன்னேற்பாடு செய்யவில்லை. அதனால அரசுக்கு எதிராக மாணவர்கள் இருவர்கள் சேர்ந்து அரசாணை இருநூத்தி அறுபத்தி ரெண்டுக்கு எதிராக வழக்கு தொடர்ந்திருக்கிறார்கள். சங்கத்தின் சார்பாகவும் ஒரு வழக்கு வந்து சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் தொடர்ந்துள்ளது. அதன் மூலம் கிடைக்க நல்ல பதில் கிடைக்கவில்லை என்றால் அடுத்த கட்டமாக செயற்குழு இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு நடைபெறுகிறது. அரசின் அனைத்து மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை மற்றும் அரசு மருத்துவமனை மாவட்ட தலைமை மருத்துவமனைகளில் ஆய்வு நுட்புணர்களின் பணி என்பது இன்றியமையாதது என்பது அனைவரில் இரத்த வங்கிகளில் அத்தியாவசியமாக இருக்கக்கூடிய இரத்த வங்கிகளில் உடனடியாக ஆய்வு நுட்புணர் பணியிடங்களையும் விரைவாக உருவாக்கிட வேண்டும் எனவும், ஆய்வு நுட்புணர் பணியிடங்கள் என்பது அத்தியாவசிய பணியிடங்களாக கருதி இருபத்தி நாலு மணி நேர பணியிடமாக அறிவிப்பாணை செய்து அதற்கு ஏற்ற உள் மற்றும் வெளி நோயாளிகளின் எண்ணிக்கைக்கு ஏற்பவும் புதிய பணியிடங்களை உருவாக்கி நிரப்பிட இவ்வரசை இச்சங்கம் கேட்டுக்கொள்கிறது.
உங்க நேம் சொல்லுங்க சார்.
உங்க பேர் பேர் மட்டும் சொல்லுங்க. பேர் என்ன பொறுப்பு?
எனது பெயர் வந்து ஷாஜகான், அரசு ஆய்வு நுட்புணர் சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர்.
ஆ,
ஓகே, நன்றி நன்றி.
அவர் அது அல்ல, அடுத்த கடைசியில்
போட்டுருக்கேன், போய் வாங்கிக்கடா. சொல்லிட்டேன், அப்புறம் என்ன கேட்டீங்க? எங்கிட்ட தேவைன்னு சொல்லிட்டாங்க, லைனா கேட்டுட்டே போறேன். டேய்,
ஓகே சார்.
நான்
நடுவில் கடைசியில் உங்க நேம் கோச்சிங் பண்ணுவார்.